Hello guys, welcome back to our channel Rajasekarbalaedu. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸ் வந்து ரெகுலராக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு அந்த வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ ரெகுலராக நம்ம சேனலில் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய வீடியோஸ் எது சம்மந்தப்பட்டதுன்னா, Tamil Nadu government arts and science colleges UG admission 2024க்கானது. So தமிழக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் யூஜி பட்டப்படிப்பு படிக்கிறதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டல் ரிலேட்டடான அது சம்மந்தப்பட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம சேனல்ல இருந்து வீடியோ வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த அளவுக்கு டீட்டெயிலாக வந்து வேற சேனலில் வருதா எனக்கு தெரியல. ஸோ ஒரு இதுக்கு முன்னாடியும் 4 இயர்ஸாக வந்து நம்ம ரெகுலராக அந்த வீடியோஸ் கொடுத்ததுல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெனிஃபிட்டாக இருந்திருக்கு. ஸோ tngasa சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனல் இருக்கிறத நீங்கள் பழைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கனாலும் கமெண்ட்ல பாருங்க, அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டிக்கு அந்த அளவுக்கு நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக நம்ம சேனல் இருந்திருக்குன்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷம். ஓகேவா? Okay, right. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முத முதல்ல செய்ய வேண்டியவங்க இந்த விஷயம்தான். அப்போ இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், அதாவது tngasa application போர்ட்டலில் வந்து எப்படி நாம ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்றது அப்படிங்கிற சம்பந்தமா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். ஓகே, அதில் ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி பார்த்துக்கோங்க, அப்ளிகேஷனுக்குள்ள போகுதா அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்திடுங்க. நீங்க திரும்ப அப்ளிகேஷன்ல ஃபில்அப் பண்ண வேண்டாம், இப்போதைக்கு பண்ண வேண்டாம். ஓகேவா? ஏன்னா அதுல நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு இன்னும் வேணும். அதெல்லாம் இருந்தா தான் நம்ம அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ண முடியும். அதனால இப்போதைக்கு நீங்க ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி உள்ள போயிட்டு உள்ள அப்ளிகேஷனுக்குள்ள போகுதான்னு பார்த்துட்டு திரும்ப லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துருங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட், தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் ஸ்கூல்ல கொடுப்பாங்க. அநேகமா 12th தரேன்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட் அப்படி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அந்த ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டு, தற்காலிக 12th மதிப்பெண் பட்டியல் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் அதுல இருந்து எடுக்கணும். மார்க் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி பார்த்துருப்பீங்க, அது இல்லாம இன்னும் நிறைய தகவல்கள் வேணும். அதெல்லாம் இருந்தால் தான் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ண முடியும். அது சம்பந்தப்பட்டதுதான் இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னென்ன தகவல் தேவை இருக்குன்னு, அதில் என்னென்ன தகவல் தேவைன்னு தெரிஞ்ச உடனே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆஹா, நம்ம வந்து உடனே போய் நம்ம அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ண முடியாது. இப்போ சார் சொன்ன மாதிரி நம்ம வந்து ஜஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் லாக் அவுட் பண்ணி பார்த்து மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு நிறைய டைம் இருக்கு ப்ரோ, அவசரப்படாதீங்க, நிதானமா பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோல பார்க்குற விஷயம் வந்து டேட்டா ஷீட்னா என்ன, அப்புறம் அந்த டேட்டா ஷீட்டை எப்படி ப்ரிப்பேர் பண்றது, அந்த ப்ரிப்பேர் பண்றதுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் என்னென்ன, இந்த 3 விஷயம் தான் இந்த வீடியோல லைவ் டெமோவா பார்க்க போறோம். ஓகேவா? லைவ் டெமோ அப்படின்னா அந்த டேட்டா ஷீட்டே வந்து ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க, அதை நான் எடுத்து காமிக்கிறேன். அந்த டேட்டா ஷீட் ஃபார்மேட் எங்கிருந்து எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் டெமோல நான் காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ உங்களுக்கு வந்து tngasa.inங்கிறது மறந்துடாதீங்க. அப்ளிகேஷன் போடுறது எல்லாமே இதில் தான். கவுன்சிலிங் போய் காலேஜை செலக்ட் பண்ணி நீங்கள் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணுற வரைக்கும் இந்த நேமை வந்து மறந்துடக்கூடாது. www.tngasa.in இதுதான் வந்து அப்ளிகேஷன் போர்ட்டலினுடைய வெப்சைட்டு. இதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா பாருங்க, லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி லாகின் பண்ணுறதெல்லாம் இதுக்கு முந்தின வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்க்காதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டேட்டா ஷீட் பாருங்க, இந்த லெஃப்ட் சைடில் கர்சர் வச்சு காமிக்கிறேன் பாருங்க. ப்ரிப்பரேஷன் ஆஃப் டேட்டா ஷீட்டுன்னு இருக்கு. அதை தரவுத்தாள், தரவுத்தாள்னா தரவுகள் அப்படின்னா நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன், தகவல்கள், நமக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே ஒரு ஷீட்ல வந்து எழுதி வைக்கிறது, அதுதான் தரவுத்தாள்னு. இதை கிளிக் பண்ணீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேஜ் வந்துடும். ஓகேவா? அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ்ல Tamil Nadu government arts and science colleges admissions 2024 application registration preparation of data sheet அப்படின்னு இருக்கும். இதான் இதை ஃபில்அப் பண்ணி இதை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் எப்படி இதை ஃபில்அப் பண்றோன்னு எல்லாம் தகவல் சொல்றேன். நீங்க எல்லாமே கையில ஃபில்அப் பண்ணுங்க. ஓகேவா? பென்ல வந்து ஃபில்அப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம யாருக்கும் எங்கேயும் அனுப்ப போறதில்ல, கொடுக்க போறதில்ல. நம்ம வந்து ஜஸ்ட் நம்ம அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்றதுக்கு இதுல குறிச்சு வச்சுட்டோம்னா இதை பார்த்து பார்த்து நம்ம அப்ளிகேஷன் ஆன்லைன்ல நம்ம கொடுக்கறப்போ ஈஸியா இருக்கும். ஏன்னா அதுல தப்பு பண்ணிட்டோம்னா முதலே சொல்லியிருக்கேன், தப்பு பண்ணிட்டோம்னா மாற்ற முடியாது. ஓகேவா? கரெக்ட் பண்ண முடியாது. ஒரு தடவை மிஸ்டேக் பண்ணி சப்மிட் பண்ணிட்டோம்னா கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கெல்லாம் பண்ண முடியாது. ஓகேவா? அதனாலதான் இதுல எல்லாம் எழுதி வச்சுட்டு நம்ம அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன்ல சப்மிட் பண்றப்ப இதுல இருக்கிற தகவல் கரெக்டா பார்த்து பார்த்து நம்ம கொண்டு போய்க்கலாம். இல்லைன்னா அந்த ஒவ்வொரு டைமும் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேடிட்டு இருப்போம், இந்த நம்பர் வேணும் அப்படின்னு கேட்டால் அந்த நம்பர் இங்க இருக்கு, ஆதார் நம்பர், ஆதார் கார்டு எடுப்பா அப்படின்னு ஆதார் கார்டை எடுத்து அந்த நம்பரை பார்த்து அடிச்சிட்டு இருப்போம். அது வந்து டக்குன்னு ஏதாவது மாறிடும், அல்ல டைம் அவுட் ஆகி வெப்சைட் க்ளோஸ் ஆயிரும். நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால நீங்க அப்ளிகேஷன் போர்ட்டல்ல அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்றதுக்கு முன்னாடி, அதாவது தேர்ட் ஸ்டெப்ல இருந்து 11th step வரைக்கும் போறதுக்கு முன்னாடி, அப்ளிகேஷன் சப்மிட் பண்ற வரைக்கும் முன்னாடி என்னன்னா நீங்க இந்த ப்ரிப்பரேஷன் ஆஃப் டேட்டா ஷீட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி கையில வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன பண்ணணும், டவுன்லோட் பண்ணி இதுல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாம் கையில எழுதுங்க. ஓகேவா? ஸோ என்னென்ன இருக்குன்னு பாத்துக்கலாமா? ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் இன்ஃபர்மேஷன். நீங்க ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் பண்றதுக்கு என்ன தேவை அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதுக்கே இதுல தான் ஃபில்அப் பண்ண சொல்றாங்க. நான் அந்த வீடியோ முதல்ல கொடுத்துட்டேன். ஓகேவா? ஏன்னா அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் பண்ணி இன்னும் எதுவுமே நம்ம செய்யாம இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நீங்க டென்ஷன் ஆயிருவீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க இன்னும் கூட டென்ஷன் படுத்தி விட்டுருவாங்க. பேரண்ட்ஸ் கூட கேட்டுட்டு இருப்பாங்க, பாவம் அவங்களுக்கு தெரியாது. அதனால என்ன பண்ணணும், உங்க நேமு 10th mark ஷீட்ல இருக்கிற மாதிரி இந்த இடத்துல எழுதிக்கோங்க. மொபைல் நம்பர், உங்க வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் இங்க எழுதிக்கோங்க. அப்புறம் இமெயில் ஐடி வந்து வேலிட் இமெயில் ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன்ல கொடுத்தீங்க இல்லையா, அந்த இமெயில் ஐடி இதுல எழுதிக்கோங்க. உங்க date of birth 10th mark ஷீட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்க எழுதிக்கோங்க. அப்புறம் whether +1 passed, +1 pass பண்ணிட்டீங்கன்னா எஸ் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் TNHSC Tamil Nadu higher secondary course, அது TNHSCன்னு போடுங்க. அல்ல CBSEன்னா CBSEன்னு போட்டுக்கோங்க. பாஸ்வேர்டு, இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன்ல என்ன பாஸ்வேர்டு யூஸ் பண்ணீங்களோ அந்த பாஸ்வேர்டு இங்கே எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நான் என்ன பண்ணேன்னா டைரியில் எழுதி வச்சிங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டைரி தான் இது. ஓகேவா? இப்போ அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன். இப்போ ஸ்டெப்பு 3ல இதை தான் கேட்பாங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா இதுல எழுதி வச்சுட்டீங்கன்னா இதை பார்த்து அதுல எழுத முடியும். நேம் ஆஃப் the parent அல்லது கார்டியன், அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அப்பா பேர் ஃபர்ஸ்ட் இனிஷியலோடு எழுதுங்க, பக்கத்துல அம்மா பேர் இனிஷியலோடு எழுதுங்க. அதெல்லாம் இருந்தாலும் அம்மா பேர் அப்பா பேர் தெரியாம இருக்காது. ஆனா இங்க எழுதுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இனிஷியலோட, அதே மாதிரி அவங்களுடைய நேமுக்குள்ள ஏதாவது கேப் வந்ததுன்னா ஸ்பெல்லிங்கோட மிஸ்டேக் இல்லாமல் எழுதுறதுக்காக அம்மா பேரு அப்பா பேரு வித் இனிஷியலோடு எழுதுங்க. இல்ல கார்டியன் தானா கார்டியன் நேம் வந்து இனிஷியலோடு எழுதுங்க. அப்புறம் வந்து சொந்த மாவட்டத்தின் குடிமை நிலை, எந்த மாவட்டத்தும் உங்க சொந்த மாவட்டம், இப்ப வேற ஊர்ல கூட இருக்கலாம், வேற மாவட்டத்துல இருக்கலாம், எந்த மாவட்டமோ நீங்க சொந்த மாவட்டம் அதனுடைய பேர் இங்க எழுதிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த், ஓகேவா, டேட் ஆஃப் பர்த் இங்க எழுதுறீங்க இல்லையா ரிஜிஸ்ட்ரேஷன், அதே டேட் ஆஃப் பர்த் இங்க எழுதிக்கோங்க. அப்புறம் கம்யூனிகேஷன் அட்ரஸ், எந்த அட்ரஸ்க்கு லெட்டர் போட்டால் உங்களுக்கு வருமோ, அதாவது இப்போ நீங்க இருக்கிற அட்ரஸ் ஃபுல்லா எழுதிக்கோங்க. அடுத்தது நிரந்தர முகவரி, பர்மனன்ட் அட்ரஸ் வந்து நீங்க எந்த அட்ரஸ் பர்மனன்ட்டோ, சொந்த ஊர்ல பர்மனன்ட் அட்ரஸ் சார், என்ன சொந்த வீடு இதுதான் இப்போ வாடகை வீடுனா இப்போ வாடகை வீடுல இருக்கக்கூடிய அட்ரஸை கம்யூனிகேஷன் அட்ரஸ்ல எழுதுங்க. பர்மனன்ட் அட்ரஸ் வந்து ஊர்ல இருக்கிற சொந்த வீடா இருந்தா நீங்க எழுதிக்கோங்க. இல்ல சார் ரெண்டுமே எனக்கு இதுதான்னா ரெண்டுமே ஒரே அட்ரஸ் எழுதுங்க. ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜெண்டர், பாய்ஸா இருந்ததுன்னா மேல்னு எழுதிக்கோங்க, கேர்ள்ஸ் என்ன ஃபீமேல் எழுதிக்கோங்க. மத தாய்மொழி எதுன்னு கேட்கறாங்க, மதர் டங் என்ன, தமிழ்னா தமிழ், கன்னடம், மலையாளம் என்னவோ அதை எழுதிக்கோங்க. அப்புறம் நேஷனாலிட்டி எல்லாமே இந்தியன் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் ரிலிஜியன்னா ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் அது மாதிரி என்னவோ அதை எழுதிக்கோங்க. ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர், இங்க மேல ஒரு மொபைல் நம்பர் கேட்டிருந்தாங்க, அந்த மொபைல் நம்பர் இல்லாம இன்னொரு வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் எழுதிக்கோங்க. ஆல்டர்னேட்டிவ், சப்போஸ் அவங்க ஏதாவது டீட்டெயில் அனுப்பி அல்லது ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க அப்படின்னா அந்த நம்பர் போகலைன்னா இந்த நம்பர் கூப்பிடுவாங்க. அதனால அந்த நம்பரும் வந்து அப்ளிகேஷனா கேட்பாங்க. இந்த இதுல எல்லாமே அதுல கேட்பாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப இன்னொரு மொபைல் நம்பர் யார்கிட்ட இருக்குது, மாமாது இருக்குது, அண்ணன் இருக்குது, அதனால தேடிட்டு இருக்க கூடாது. அந்த நம்பர் இங்க எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்க மாநிலம் தமிழ்நாடு, தமிழ்நாடு எழுதிக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட்னா நீங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்னு எழுதிக்கோங்க. தாலுக்கா எந்த தாலுக்கா அப்படின்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் அட்ரஸ் அங்க எழுதுனீங்க இல்லையா, அந்த கம்யூனிகேஷன் அட்ரஸினுடைய பின்கோட் நம்பர் எழுதுங்க. அப்புறம் சொந்த மாவட்டத்தை திரும்பி இங்க கேட்கறேன், இங்க எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் நேம் ஆஃப் கேஸ்ட், உங்க கேஸ்டினுடைய இது எழுதிக்கோங்க. அதாவது பிசினா பிசி, அப்புறம் உட்பிரிவு என்ன, அதுல வந்து முதலியார், கவுண்டர் நல்லா இருக்கு இல்லையா, கொங்கு வெள்ளாளர், அது மாதிரி எழுதிக்கோங்க. எம்பிசின்னு எம்பிசின்னு எழுதி அதுக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கோங்க. எஸ்சி எஸ்டி யாராக இருந்தாலும் அந்த கம்யூனிட்டி எழுதி கேஸ்ட் எழுதிக்கோங்க. ஆதார் நம்பர் வந்து விருப்பம் தான் சொல்லியிருக்காங்க, ஆதார் நம்பர் கேட்பாங்க. நீங்க காலேஜில் ஜாயின் பண்றப்பவே கேட்பாங்க, ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமும் கேட்பாங்க, அதை இங்க எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதான் செகண்ட் இன்ஃபர்மேஷன். அடுத்தது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இன்ஃபர்மேஷன் வந்து கேட்குறாங்க. இப்போ இது வந்து ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷன் யாருக்குன்னா, இதுல சொல்லியிருக்கிறவங்களாக நீங்க இருந்தால் அது சம்பந்தப்பட்ட சர்டிபிகேட்டும் கவர்மெண்ட் சர்டிபிகேட்டும் உங்ககிட்ட இருந்ததுன்னா இதுக்கு நீங்க எலிஜிபிள். என்ன அப்படின்னா எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சன், நீங்க வந்து ஸ்போர்ட்ஸ் மேனா இருந்தா, அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் மேனா, அப்பா இருந்தாருனாலும் இல்லை அம்மா இருந்தாங்கன்னு இல்லை, நீங்க ஸ்டூடெண்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கணும். அதாவது டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஸ்டேட் லெவலில் ப்ரைஸ் வாங்கியிருக்கணும். அதுக்குண்டான சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா எஸ் நோட் பண்ணி அந்த சர்டிஃபிகேட் இருக்குன்னா எஸ்ன்னு எழுதிக்கோங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன், முன்னாள் படை வீரர்களுடைய பசங்க பொண்ணுங்க, அதாவது இராணுவத்துல கடற்படை விமானப்படையில இருந்தவங்களுடைய எக்ஸ் சர்வீஸ் மேன் சொல்றோம். அதுல வந்து பசங்க பொண்ணுங்களா இருந்தா எஸ் ஆம்னு எழுதிக்கோங்க. அந்த சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அந்த சர்டிஃபிகேட் நம்பர்ல இங்க எழுதி வச்சுக்கோங்க. சர்டிஃபிகேட் இருந்தால் தான் பண்ணணும், இல்லைன்னா பண்ண முடியாது. டிஃபரெண்ட்லி ஏபிள்டு மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் எஸ் ஆம்னு எஸ்னா எஸ்ன்னு எழுதுங்க, இல்லைன்னா நோன்னு எழுதிக்கோங்க. நீங்க எழுதி வச்சுக்கிறதா அது சம்மந்தப்பட்ட சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா சர்டிஃபிகேட் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்க உங்க ரெஃபரன்ஸ்க்கு எழுதி வச்சுக்கணும். அடுத்து வந்து என்சிசியில் இருந்தீங்க, அதாவது என்சிசியில் இருந்து ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து வாங்கியிருக்கீங்கன்னா எஸ்ன்னு எழுதிக்கோங்க. அந்த ஏ சர்டிஃபிகேட் பார்த்து அதனுடைய சர்டிஃபிகேட் நம்பர் எழுதி வச்சுக்கோங்க. நோனா நோன்னு எழுதிக்கோங்க. அடுத்து வந்து தமிழ் ஆரிஜின் ஃப்ரம் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இருந்த மாணவராக இருந்ததுன்னா எஸ்ன்னு எஸ்ன்னு எழுதுங்க, நோனா நோன்னு எழுதிக்கோங்க. அதுக்குண்டான சர்டிஃபிகேட் இருக்கணும். அதே மாதிரி செலக்ட் சில்ட்ரன், அதாவது செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல இருந்து பாதுகாப்பு படையில இருந்து இறந்து போனவங்களுடைய அம்மா அல்லது பசங்களாக இருந்ததுன்னா அது சம்பந்தப்பட்ட டீட்டெயில் இங்க எழுதிக்கோங்க. ஓகேவா? இதெல்லாம் முதல்ல எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் டேட்டா ஷீட்டு. அடுத்து ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் இன்ஃபர்மேஷன், கல்வி உதவித்தொகை, அதாவது அப்பாவுடைய கல்வி உதவித்தொகை வாங்குறதுக்கான டீட்டெயில்ஸ் இங்க கேட்டு எழுதி வச்சுக்கோங்க. பின்னாடி வந்து இது வந்து நீங்க அப்ளிகேஷன் ஸ்காலர்ஷிப் அப்ளிகேஷன் நீங்க காலேஜில் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் கொடுப்பாங்க, அதை ஃபில்அப் பண்ணணும். இங்க நீங்க நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். அதாவது நீங்க கேட்டா கூட சொல்லலாம். ஸோ அப்பா என்ன தொழில் பார்க்கறாருன்னு நீங்க எழுதிக்கோங்க. அதாவது இப்போ டீச்சரா இருக்காருன்னா டீச்சரு, டெய்லர்னா டெய்லர், இல்ல கூலி வேலைக்கு போறாருன்னா கூலி அப்படின்னு எழுதிக்கோங்க. என்ன வேலையில இருக்காங்களோ, ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்னா என்ன ஜாப்னு எழுதுங்க. பேங்க்ல ஒர்க் பண்றாருன்னா பேங்க் ஸ்டாஃப்னு எழுதுங்க. அது மாதிரி எழுதிக்கோங்க. உங்க அப்பாவுடைய ஆண்டு வருமானம், உங்களுடைய ஆண்டு வருமானம் அல்ல. கமெண்ட்லயே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் நானும் இப்போ லீவ்ல போயிட்டு இருக்கேன், என்னோட இன்கம் சர்டிஃபிகேட் வேணுமா அப்படின்னு. இல்ல, அப்பாவுடைய இன்கம் சர்டிஃபிகேட் மட்டும்தான். ஓகே, அந்த வருமானம் மட்டும் வந்து ஆண்டு வருமானம் எவ்வளவுன்னு எழுதிக்கோங்க. அதிகபட்சம் மேக்ஸிமம் 78,000 இருந்ததுன்னா ஸ்காலர்ஷிப்புக்கு ப்ராப்ளம் இல்லை, அல்லது 1,08,000 வரைக்கும் இருக்கலாம்னு சொல்றாங்க. அது காலேஜில் சேர்ந்ததுக்கு அப்புறம் சொல்லுவாங்க. இப்போ ஆண்டு வருமானம் என்னங்க அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட், முதல் பட்டதாரி இளைஞனா அல்லது மாணவியாக இருந்ததுன்னா எஸ்ன்னு எழுதுங்க, இல்லைன்னா இல்லைன்னு எழுதுங்க. நான் வந்து ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்றவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டுங்கிறது வந்து அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. இது உங்களுக்கு தகவலுக்கு தானே, உங்களுக்கே அப்பதான் புரியும். ஓகேவா? ஸ்கூல் முடிச்சுட்டு நீங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கே தெரியும் இல்லையா நிறைய விஷயம். இப்ப நிறைய பெரிய பையன் ஆயிட்டீங்க, பெரிய பொண்ணுங்க ஆயிட்டீங்க, காலேஜுக்கு போக போறீங்க. ஓகேவா? அடுத்து வந்து SC SCA ST students converted கிறிஸ்டியன்ஸா இருந்ததுன்னா அவங்க எஸ் ஆர் நோ அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
எஸ்சி கன்வெர்டடு எஸ்சின்னா எஸ்சி எஸ்சின்னு இந்த எழுதிக்கிங்க. எஸ்ஆ நோன்னு உதவித்தொகை இங்கே சம்மந்தப்பட்டதில் நோ எழுதிக்கோங்க. ஓகேவா? 4 இன்ஃபர்மேஷன் ஆச்சு. அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படித்த டீட்டெயில்ஸ். நீங்கள் எந்த ஸ்கூல் வகையில் படிச்சீங்க? கவர்மெண்ட் ஸ்கூல்னா அரசு பள்ளி, அது கவர்மெண்ட் ஸ்கூல்னு எழுதுங்க. கவர்மெண்ட் உதவி பெறும் பள்ளினா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்னு எழுதுங்க. அது தனியார் பள்ளினா தனியார் பள்ளி, ஸ்கூல் பேரே கூட எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருந்த டிஸ்ட்ரிக்ட் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அந்த டிஸ்ட்ரிக்டோ ஊர் பேரே எழுதிக்கோங்க. அப்புறம் வந்து 6th இருந்து 12th வரைக்கும் நீ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருந்தீங்கன்னா இந்த ஃபார்மை ஃபில்அப், இந்த பாக்ஸை ஃபில்அப் பண்ணணும். இல்லைன்னா வேண்டியதில்லை. 6th government school எந்த ஆண்டுல பாஸ் பண்ணீங்க, அது எந்த மாநிலத்தில் இருக்கு, எந்த டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாடு, தமிழ்நாடு மாவட்டம் வந்து எந்த மாவட்டம், அப்புறம் மண்டலம் அது எந்த மண்டலம்னு தெரிஞ்சு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்கூல் பேர். அப்போ இது இந்த பாக்ஸ் எல்லாமே 6th இருந்து 12th வரைக்கும் வந்து நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருந்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் வேணும். ஓகேவா? இல்லைன்னா இந்த மேலே சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும், ரெண்டு விஷயத்தை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ லாஸ்ட் அகாடமிக் இன்ஃபர்மேஷன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் நீங்க +2 அல்லது 12th ஸ்டாண்டர்ட்னு எழுதிக்கோங்க. Name of the board of எக்ஸாமினேஷன்ல வந்து நீங்க higher secondary board of examination எழுதிக்கோங்க. பர்மனன்ட் ரிஜிஸ்டர் நம்பர் பாருங்க, இதெல்லாம் என்ன, இதுக்கெல்லாம் எங்க இருக்கு உங்களுக்கு? உங்ககிட்ட இல்ல. எக்ஸாம் நம்பருங்கிறது வந்து இந்த இதுல வேற இடத்துல கேட்பாங்க. இந்த இடத்துல பர்மனன்ட் ரிஜிஸ்டர் நம்பருங்கிறது வந்து உங்களுடைய provision mark sheet, 12th mark sheet வந்தாதான் தெரியும். அப்ப அது வந்ததுக்கு அப்புறம் தான் இதுல என்ட்ரியே பண்ண முடியும். அப்ப இதெல்லாம் என்ட்ரி பண்ணாதான் நீங்க அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ண முடியும். இப்ப நான் போன வீடியோல சொன்னது நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நிதானமா பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. லாகின் பண்ணி லாக் அவுட் பண்ணி வாங்கன்னு இந்த வீடியோ பிகினிங்ல கூட சொன்னேன் இல்லையா? அப்ப எதுக்காக அதெல்லாம் பண்ணி வச்சிட்டோம்னா போதும். அப்புறம் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணோம்னா இதெல்லாம் இங்க கேட்பாங்க. அப்ப வந்து பர்மனன்ட் ரிஜிஸ்டர் நம்பரு, அப்புறம் உங்க எக்ஸாம் நம்பர் ரெண்டையுமே இந்த இடத்துல எழுதி வச்சுக்கோங்க. மார்க் ஷீட்ல இருக்கும் பர்மனன்ட் ரிஜிஸ்டர் நம்பர்னு இருக்கும், உங்க எக்ஸாம் நம்பரும் இருக்கும். அந்த ரெண்டையும் அதை பார்த்து இங்க எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம் நம்பர் இப்பவே தெரியும், அதை எழுதிக்கோங்க. மார்க் ஷீட்டு தற்காலிக மதிப்பெண் பட்டியல் வாங்கினதுக்கு அப்புறம் அதுல இருக்கும் பர்மனன்ட் ரிஜிஸ்டர் நம்பர், அதை பார்த்து இந்த இடத்துல எழுதிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய HSC roll number தான் வந்து அந்த ரிஜிஸ்டர் நம்பர் நினைக்கிறேன், அது எழுதிக்கோங்க. அப்புறம் குவாலிஃபைங் இயர், இந்த வருஷம் தான் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து இது எழுதிக்கோங்க. அதாவது தேர்ச்சி பெற்ற ஆண்டு மட்டும் 2024. போன வருஷம் ஏதாவது ஃபெயில் ஆகிட்டு இந்த வருஷம் பாஸ் பண்ணி இந்த வருஷம் நீங்க ஜாயின் பண்ண போறீங்கன்னா 2023. எந்த வருஷத்துல நீங்க 12th வந்து ஆல் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த வருஷத்தை எழுதிக்கோங்க. HSC group என்ன குரூப் படிச்சீங்களோ அந்த group, commerce group, pure science group, maths குரூப்பை எழுதிக்கோங்க. அந்த குரூப்பினுடைய கோடு தெரிஞ்சா கோடு எழுதிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஏன்னா விட்டுறலாம். நீங்க அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்றப்ப நீங்க HSC குரூப்பை கொடுத்தீங்கன்னாவே கோட் நம்பர் அதில் டிஸ்பிளே வந்துடும். நீங்க என்ன மீடியத்தில் படிச்சீங்கன்னு இதுல எழுதுங்க, தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமான. அப்புறம் HSC mark வந்து நீங்க எவ்வளவு மேக்ஸிமம் எவ்வளவு, எல்லாருக்குமே 600 தான். இப்போ இங்க 600 போட்டுங்க, ஏன்னா 2 வருஷமா மாத்திட்டோம். முதல்ல 1200 மார்க் இருந்தது, இப்போ 600 மார்க் போட்டுக்கோங்க மேக்ஸிமம். இப்போ நீங்க வாங்கின டோட்டல் மார்க் இந்த இடத்துல எழுதி வச்சுக்கோங்க, மொத்த மார்க் எழுதிக்கோங்க. அப்புறம் வந்து EMIS number, இமிஸ் நம்பர் வேணும் இல்லையா? இமிஸ் நம்பர் எங்க இருக்கும் உங்களுக்கு? இப்போ 12th mark sheet கொடுத்தா அதுல தான் இருக்கும், அதை பார்த்து இங்க எழுதிக்கணும். அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பரு, அந்த நம்பர் எழுதணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கியிருப்பீங்க, வாங்கலைன்னா உடனே வந்து இ சேவை மையம் மூலமா அப்ளை பண்ணி உடனே வாங்கிருங்க. அந்த நம்பர் இதுல குறிப்பிடணும். அப்புறம் நீங்க வந்து கவுன்சிலிங் போறப்ப அல்லது அந்த அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்றப்ப இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும். இங்க நம்பர் இருந்ததுன்னா இந்த நம்பர் அங்கே பார்த்து எழுதிக்கலாம். அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்றதுக்கு எடுத்துக்கலாம். நீங்க அட்மிஷனுக்கு போறப்ப கண்டிப்பா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும். கம்யூனிட்டி அடிப்படையில் தான் உங்களுக்கு சீட்டே அலாட் ஆகும். அதனால கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா நீங்க வந்து அப்ளை பண்ணிடுங்க. இப்போ அப்ளை பண்ணி வச்சிருங்க. நிறைய வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? இப்போ நீங்க டோட்டல் மார்க் மட்டும் தான் இங்க எழுதியிருக்கீங்க இல்லையா? இப்போ வாங்கின டோட்டல் மார்க் 12th. இப்போ பாடவாரியாக நீங்க தமிழ், இங்கிலீஷு, அப்புறம் மற்ற 4 சப்ஜெக்ட் என்னென்ன பாடங்கள் எழுதிக்கோங்க. அப்புறம் உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் இங்க எழுதிக்கோங்க. ஏதாவது ஒன்று எழுதுங்க. ரிஜிஸ்டர் நம்பர் ஸ்லாஷ் தான் கொடுத்துருக்காங்க. இங்க ரிஜிஸ்டர் நம்பர் இங்க 6 பாக்ஸ்லையும் சேம் தான் எழுதிக்கோங்க. அதாவது ஏதாவது சப்ஜெக்ட் போன வருஷம் விட்டதை இப்போ பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னா செகண்ட் ரெண்டு அந்த பாடத்துக்கு எந்த ரிஜிஸ்டர் நம்பர் அதை எழுதிக்கோங்க. எப்போ மாதம்னா ஈக்குவல் எக்ஸாமினேஷன் எப்படி நடந்தது மார்ச்ல, மார்ச் எழுதிக்கோங்க எல்லாத்துலேயும். ஆண்டு 2024 23 என்னவோ அது எழுதிக்கோங்க. மேக்ஸிமம் மார்க் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 100. ஒவ்வொரு சப்ஜெக்ட் நீங்க வாங்கின மார்க்கு. ஃபர்ஸ்ட் அட்டம்னா ஒரே அட்டம். இப்போ பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிருக்கீங்கன்னா எல்லாத்துலயும் 1 போட்டுக்கோங்க. ஏதாவது போன வருஷம் முடிச்சு அதை ஃபெயில் ஆகி இப்போ பாஸ் பண்ணியிருக்கீங்க அல்லது ஒரு 2 வருஷம் கேப் விட்டு இப்போதான் இருக்கீங்கன்னா அந்த எத்தனை அட்டம்ல இதை பாஸ் பண்ணியிருக்கீங்களோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அதாவது +2 வந்து பாஸ் பண்ணிட்டீங்க, ஆனா 2 வருஷமா நீங்க ஜாயின் பண்ணல, இப்பதான் ஜாயின் பண்ண போறீங்கனாலும் அது ஃபர்ஸ்ட் அட்டம் தான். அப்போ 1 அப்படிங்கிறது நோட் பண்ணிக்கலாம். இல்ல 2 வருஷம் முன்னாடி ஒரு சப்ஜெக்ட் எழுதல, இப்போ அது ஃபெயிலு, இப்பதான் நான் பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால், அல்லது போன வருஷம் பாஸ் பண்ணிட்டேன்னா 2 செகண்ட் அட்டம் அந்த சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் 2ன்னு போட்டுக்கோங்க. ஓகே, அந்த பாடத்துக்கு நேரம் இங்க 2ன்னு போட்டுக்கோங்க. புரியுது இல்லையா? ஸோ அடுத்து வந்து லாஸ்ட் இதுதான் 7th payment of registration fees. அந்த ஃபீஸ் கட்டணும் இல்லையா, அப்ளிகேஷன் ஃபீஸும் அந்த அப்ளிகேஷன் ஃபீஸும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் அது எப்படி கொடுக்க போறீங்க அப்படிங்கிறத இங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏடிஎம் கார்டுனா அதான் பற்று அட்டை. பற்று அட்டையா இருந்ததுன்னா நீங்க வந்து இந்த இடத்துல வந்து ஏடிஎம் கார்டு என்ன பேங்க் ஏடிஎம் கார்டு அது நம்பர் என்னங்கிறத எழுதிக்கோங்க. இல்ல நான் கிரெடிட் கார்டு மூலமா பண்றேன்னா கிரெடிட் கார்டு நம்பரை போட்டு என்ன பேங்க் கிரெடிட் கார்டுங்கிறத எழுதிக்கோங்க. இல்ல வந்து யூபிஐ மூலமா, அதாவது இணையதளத்தின் வழி கட்ட போறேன் அப்படின்னா அந்த டீட்டெயில் எழுதிக்கோங்க. இல்ல டிராப்டா பண்ண போறேன், இதெல்லாம் வேண்டாம், நீங்க ஒரே இது ஏடிஎம் கார்டு எல்லாம் எல்லாருமே வச்சிருப்பீங்க, அது மூலமா பண்ணிக்கலாம். ஸோ ஓகேவா? ஸோ இந்த வீடியோ ரொம்ப லென்த்தா போயிடுச்சு, 17 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த டீட்டெயில் தான் வந்து தகவல் டேட்டா ஷீட்டு, தரவு விவரம், தரவுத்தாள், இதை வந்து ஃபில்அப் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஃபில்அப் பண்ணி வச்சுட்டு தான் நீங்க வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி அதுல பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க. அதுல பாருங்க, இதுல இருக்கிற இன்ஃபர்மேஷன் அழகா பார்த்து அப்படியே அதுல டைப் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதனால இதை ஃபுல்லா கையில் எழுதி வச்சுக்கோங்க. அப்ப கையில் எழுதிட்டீங்கன்னா தான் ஞாபகம் இருக்கும். அதனால உங்க யாருக்கா ஃபில்அப் பண்றது உங்க டவுட் இருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட விட அப்பா அம்மாவோட கூட உட்காந்து ஃபில்அப் பண்ணுங்க. ஏன்னா அப்ப அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொஞ்சம் தெரியும். இல்ல டவுட் இருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட கன்சல்ட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கன்ஃபியூஸ் இல்லாம மிஸ்டேக் இல்லாம முதல்ல இது எழுதிக்கோங்க. இதுலயே தப்பா எழுதிட்டு அப்புறம் அங்க போய் தப்பு பண்ணிட்டீங்கன்னா அப்ளிகேஷன்ல ஆன்லைன்ல தப்பு பண்ணிட்டீங்கனாலும் மிஸ்டேக் வந்ததுன்னா கரெக்ட் பண்ண முடியாது. அதனால இதுலயே தவறு இல்லாம கரெக்டா நீட்டா பண்ணிக்கோங்க.
ஒன்றுக்கு ரெண்டு காப்பியை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுட்டு ஒரு காப்பி ஃபுல்லாக ஃபில்அப் பண்ணிடுங்க. கரெக்டாக இருக்குது அப்படின்னா அதை வச்சுக்கலாம், இன்னொரு காப்பி அப்படி எக்ஸ்ட்ரா இருக்கட்டும். இல்லை ஃபர்ஸ்ட் காப்பிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ்டேக் தப்பு தப்பாக அடிச்சு எழுதியிருக்கேன்னா பரவாயில்ல, அப்புறம் இன்னொரு காப்பி இருக்கு இல்லையா, அதில் அடித்தல் இல்லாமல் எது சரியோ அந்த ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்து அதில் காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறதா நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேவா? ஸோ அப்படி மாணவர்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நம்ம சேனல்லேருந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அட்மிஷன் சம்பந்தமாக வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கோம், ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கனெக்டடாக இருங்க, அப்போ தான் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும். இல்லை நீங்கள் வேற சேனல் வீடியோ பார்க்கறத பற்றி எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை, அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஒரு இதை பார்த்தீங்கன்னா கண்டினியூ பார்த்துட்டே வாங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் ஆன்சர் பண்ணுறது கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக பண்ணுவேன். ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.